வளர்தமிழ் 1 மாணவர்களுக்கான புலன்மொழித் தேர்வு கேட்டல் பகுதி. வினாவைக் கேட்டு மணி அடிக்க முன் உங்கள் விடைகளை கூறிப் பாருங்கள். பின்பு சரியான விடையை செவிமடுங்கள். கவனமாக கேட்டு விடை கூறுங்கள். Tamil இனிமையான மொழி. Tamil இனிமையான மொழி. எது இனிமையான மொழி?
Tamil.
மேசையில் இரண்டு எழுதுகோல்கள் இருக்கின்றன. மேசையில் இரண்டு எழுதுகோல்கள் இருக்கின்றன. மேசையில் எத்தனை எழுதுகோல்கள் இருக்கின்றன?
2.
வாழைப்பழம் மஞ்சள் நிறம். வாழைப்பழம் மஞ்சள் நிறம். வாழைப்பழம் என்ன நிறம்?
மஞ்சள்.
தம்பி அப்பம் உண்கிறான். தம்பி அப்பம் உண்கிறான். யார் அப்பம் உண்கிறான்?
தம்பி.
குயில் கூ கூ என்று கூவியது. குயில் கூ கூ என்று கூவியது. குயில் எப்படி கூவியது?
கூ கூ என்று. நன்றி, வணக்கம்.